ஓம் நம சிவாய. சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜை அப்படின்றது விசேஷமாக சொல்லப்படுது. அந்த நேரம் எப்படி அப்படின்னா, மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் நான்கு பகுதியாக பிரிச்சுக்கிறாங்க. முதல் ஜாம பூஜை அப்படின்றது சாயங்காலம் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரை. இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பன்னெண்டு வரை இரண்டாம் ஜாமம். நள்ளிரவு பன்னெண்டு முதல் காலை அதிகாலை மூணு மணி வரை மூன்றாவது ஜாமம். அதை தொடர்ந்து காலை ஆறு மணி வரை நான்காம் ஜாமம். இந்த நான்கு ஜாம பூஜை மற்றும் அதன் பலன்களை நாம் இப்போ விசேஷமாக தெரிஞ்சுக்கலாமா? முதல் ஜாமத்தில் பிரம்மதேவன் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் சிவபெருமான் ரிக்வேத பாராயணம் செய்து வழிபடணும். இதனால் ஜனன ஜாதகத்தில் உள்ள கடுமையான விதிப்பயன்கள், தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பிறவா நிலையை நாம் அடைய முடியும். ரெண்டாம் ஜாமம் மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். இதுக்கு உகந்த நட்சத்திரமான திருவோணமும் வர்றது ரொம்ப விசேஷம். இந்த சிவராத்திரி நன்னாளில் இப்படி ஒரு நல்ல நட்சத்திரத்தோட கூடி வருது, கோடி புண்ணியம் தரவல்லது. இந்த ரெண்டாம் ஜாம வேளையில யஜுர்வேத பாராயணம் செய்து சிவனை வழிபடுவாங்க. இதனால் வறுமை, கடன் தொல்லை, சந்திரதோஷம் இதெல்லாம் நீங்கும். சந்திரதசை சந்திரபுத்தி நடப்பவர்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். இரண்டாம் ஜாம பூஜையின் அபிஷேக நீரை பருக கொடுத்தால் சித்த சுத்தி உண்டாகும் அப்படின்றது நம்பிக்கை. மூன்றாம் ஜாமம் இது வந்து நள்ளிரவு பன்னெண்டு முதல் அதிகாலை மூணு மணி வரை வர்ற நேரம். இந்த கால பூஜையை சக்தி வடிவமான அம்பாலே செய்யறதா ஐதீகம். சாட்சாத் பார்வதி தேவியே சிவபெருமானை ஆராதனை செய்யும் நேரம் மகா சிவராத்திரி உச்சக்கட்ட வழிபாட்டு நேரம் இதுதான். இதை லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்றாங்க. தோராயமா இரவு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை இதை அனுஷ்டிக்கணும். அடிமுடியாக நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் அடிமுடி பார்க்க முடியாதபடி லிங்கஸ்வரூபமாக ஜோதிஸ்வரூபமாக காட்சியளித்த நேரம். இந்த நேரத்தில் விரதம் இருப்பவர்கள் இறைவனுக்கு நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்கரிப்பார்கள். சாமவேத பாராயணம், சிவசகஸ்ரநாமம் இதையெல்லாம் சொல்றது ரொம்பவும் சிறப்பானது. தமிழ் வேதமான தேவாரத்தில் உள்ள இருநிலனாய் தீயாகி என்னும் பதிகத்தையும் பாராயணம் செய்யலாம். இதனால் சகல பாவங்களும் நீங்குவதோடு எந்த தீய சக்தியும் நம்மை அண்டாது. சிவசக்தியின் அருளை ஒரு சேர நாம் பெற்று மகிழலாம். நான்காம் ஜாமம் அந்த விடியற்காலை பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலை மூன்று மணிக்குள்ள மூன்று மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ள செய்யறது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் நான்காவது காலத்தில் சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். பொழுது புலரும் அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் நாலரை ஆறும் அதில்தானே அடங்குகின்றது. அதர்வன பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இதனால் நம் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தையும் அந்த மகாதேவன் நிறைவேற்றி வைப்பார். இல்லறம் நல்லறமாகும். பட்டங்களும் பதக்கங்களும் பதவியும் தேடி வரும். பதினாறு சம்பத்துக்களையும் நாம் பெற்று மகிழ இந்த நான்கு காலத்தில் நடைபெறும் விசேஷ பூஜைகளில் கலந்து கொண்டு எம்பெருமானை பல்வேறு அபிஷேகங்களால் குளிர்வித்து மலர்களால் அர்ச்சனை செய்து மனதார துதித்து வாயார பாடி பக்தியோடு சேவித்து அனைத்து விதமான இக பர சுகங்களையும் நாம் பெற்று மகிழலாம். விசேஷமான இந்த சிவராத்திரியானது இந்த முறை மகா கும்பமேளா வரும் நூற்றி நாற்பத்தி நாலு வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகா கும்பமேளா இந்த சந்தர்ப்பத்தில் அமைந்திருப்பது மற்றும் திருவோண நட்சத்திரத்துடன் கூடி அமைந்திருப்பது மிகவும் விசேஷமாகும். எம்பெருமான் சிவபெருமானை ஆராதித்து அன்னை உமையவளையும் ஆராதித்து அனைத்து விதமான நலன்களையும் வளங்களையும் நாம் பெற்றோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பக்தி வணக்கத்துடன் திருமதி பிரவீணா அருண்.